Oh, yes,
Ah, yes, that's still
அந்த அந்த பையன் வந்தாங்க.
And the immediate uh, because of high pressure, the lungs are being yes.
ம் ம் okay. யாரு கூட இருக்கிறா?
அந்த
அவங்க அக்கா. நான் இருக்கட்டும் இருக்கட்டும், முதல் வரட்டும்.
விஜயலட்சுமின்ற அவங்க அக்கா இருந்தாங்க.
ம் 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 இப்படிதான் படுக்க முடியுமா?
காலையிலேருந்து அக்கா நான் வெளியே.
ஏ, உனக்கு எப்படி படுக்கணும் படு, அவ்வளோதான். ம் ம். Nothing on the front leg.
Posterior and the arm.
ஆமாம். இப்போ எப்படி இருக்குதுப்பா? ம் வலிக்குதா? சரி சரி. அந்த நான் எல்லாம் பார்த்துக்க சொல்லியிருக்கேன். நேற்று ராத்திரிலேருந்து நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். காலையில், நேற்று ராத்திரி, இன்னைக்கு காலையில் அது எல்லாம் நான் பேசிட்டு இருக்கிறேன். நல்லா பார்த்துப்பாங்க. என்னன்னா நான் பார்த்துக்கிறேன். நான் நீ தைரியமா இரு, அவ்வளோதான். மற்ற எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். உனக்கு எல்லாம் முழுசா நல்ல குணமடைஞ்சு நீ வீட்டுக்கு போகிற எல்லாம் பார்த்துக்கிறேன். ரொம்ப தைரியமா இரு. அவ்வளோதான். எல்லாம் நல்லா பார்த்துப்பாங்க இங்க. அது எல்லாம் நான் என்னென்ன பண்ணணுமோ நான் பண்ணிடுறேன். ம் நம்பர் ஒன்று கொடுக்க சொல்றேன். நம்பர் நீ எப்போ வேணா நீ ஃபோன் பண்ணிக்கோ. ஏதாவது நான் தைரியமா இருக்கும், சரியா இருக்கும். ம் இப்போ அன்புமணி வந்திருக்குப்பா. ஆ இல்லைம்மா இல்லைம்மா இல்லை இல்லை இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். என்னப்பா எப்படி இருக்கிற? பரவாயில்லையா? எதுக்கு என்ன மோசமா? நான் நேற்று ராத்திரில இருந்து நான் பேசிட்டு தான் இருக்கிறேன். டாக்டர்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன். நான் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறேன். புரியுது புரியுது. ஏன்னா என்ன ஆனாலும் நான் பாத்துக்கிறேன். நான் எப்படியாவது நான் காப்பாத்திடுறேன். என்ன ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. நீ தைரியமா இரு. இதுதான் வந்து பார்த்துட்டு போறேன் வந்துருக்கேன். காலையில இருந்து எல்லாம் நேற்று ராத்திரி பேசிட்டு தான் இருக்கிறேன். எல்லாத்தையும் பேசிட்டு இருக்கிறேன். சரி, நல்ல டாக்டருங்க பாத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன சாப்பிட்டியா? ஏதாவது கொடுத்தாங்க கொடுத்தாங்களா? வாமிட் வருதா? சரி. ம் ம் ஆ தைரியமா இரு. என்ன எப்படியாவது நான் காப்பாற்றிடுறேன். ம் ஒண்ணுமே பிரச்சனை இருக்காது. சரியா போயிடலாம். கொஞ்சம் நல்ல சரியாயிடும். நான் நம்பர்லாம் கொடுக்குறேன். நான் எப்போனா அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணலாம். ஏதாவது அதுனா தொடர்ந்து இது பண்ணிக்கலாம். என் கூட ஒரு உதவி வினோபான்னு இருக்கிறார், அவர் நம்பர் கொடுக்குறேன். எப்போ ஃபோன் பண்ண என்ன இருந்தாலும் உதவி பண்ணிக்கலாம். ம் நான் பார்த்துக்கிறேன். அது என்னுடைய பொறுப்பு, நான் பார்த்துக்கிறேன். தமிழ்நாடு தைரியமா இருக்கு. சரியா? ரொம்ப நேரம் வேணாம், இங்க உள்ள வேண்டாம். நான் எல்லாரும் பார்த்து நேற்று மாலை ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி ஒன்றியத்தில் நெல்வாய் கிராமத்தை சார்ந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் இரண்டு உறுப்பினர்கள் கொடூரமான முறையிலே பெட்ரோல் ஊற்றி கொளுத்திருக்கின்றார்கள். தமிழரசன் மற்றும் விஜய கணபதி என்ற நபர்கள். இதை செய்தவர்கள் அருகில் உள்ள திருமால்பூரை சேர்ந்த பிரேம் உள்ளிட்ட ஆறு ஏழு நபர்கள். இவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்களும் அனுதாபிகளும். இது திடீரென்று நடந்த சம்பவம் கிடையாது. கடந்த காலத்திலே தொடர்ச்சியாக அந்த பகுதியிலே இது போன்ற பல சம்பவங்கள் நடைபெற்றுதான் இருக்கிறது. காவல்துறையினர் இதை கண்டுகொள்ளாமல் விட்டதால் இந்த அளவுக்கு துணிச்சல் வந்து எங்கள் கட்சியை சார்ந்த ரெண்டு நபர்களை பெட்ரோல் ஊற்றி திட்டமிட்டு கொளுத்திய ஒரு கொடூரமான செயலை தமிழ்நாட்டில் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். இதற்கு முக்கிய காரணம் அந்த திருமால்பூர் மட்டுமல்ல, சுத்தி இருக்கின்ற பகுதியிலெல்லாம் அதிக அளவிலே கஞ்சா விற்று கொண்டிருக்கின்றார்கள், அதை பிடித்து கொண்டிருக்கின்றார்கள். ராணிப்பேட்டை மாவட்டம் இது கஞ்சா மாவட்டமாக மாறியிருக்கிறது. இந்த சம்பவத்திற்கு ஒரு அடிப்படை காரணம் அதுதான். இது காவல்துறை தெரிந்துதான் இதெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் கஞ்சா மாநிலமாக தமிழ்நாடு மாறியிருக்கிறது. இதற்கு பல முறை முதலமைச்சருக்கு கேள்வி கேட்டும் அது அமைதியாக தான் இருக்கின்றார்கள். நடவடிக்கை என்ற பெயரிலே ஏதோ ஒரு ஐந்து பத்து நபர்களை கைது செய்து அவர்கள் பதினைந்து இருபது நாட்களில் வெளிவருகின்றார்கள். இதை கடுமையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். இது ஏதோ தனிப்பட்ட ஒரு சம்பவம் கிடையாது. சமீப காலத்தில் எங்கள் கட்சியின் நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் இதுபோன்று கொலைவெறி தாக்குதல், கிண்டல் செய்கிறது. இது போன்ற சம்பவங்கள் அதிக அளவிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாங்களும் எங்கள் கட்சி நிர்வாகிகள் தொண்டர்களை அமைதிப்படுத்திக் கொண்டுதான் இருக்கின்றோம். கடந்த காலம் போல் இருந்தால் வேறு விதமாக கலவரமாக மாறும். ஆனாலும் எங்கள் கட்சி தொண்டர்களை நிர்வாகிகளையும் தொடர்ந்து தொலைபேசி மூலமாக நேரடியாக வலியுறுத்தி அமைதி காலங்கள், நியாயம் கிடைக்கும் என்றெல்லாம் சொல்லி வருகின்றோம். இது போன்ற சம்பவங்கள் இனி நடக்காமல் முதலமைச்சர் பார்த்துக் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு கீழ் இயங்கிக் கொண்டிருக்கின்ற காவல்துறை மெத்தனமாக போக்கு, இது போன்ற கள்ளச்சாராயம், கஞ்சா விற்றுக் கொண்டிருக்கின்ற நபர்களுக்கு ஆதரவு அளித்ததில், இது போன்ற இந்த சம்பவம் செய்த பிரேம் உள்ளிட்ட ஆறு ஏழு நபர்கள், இந்த பிரேம் என்ப என்கின்ற நபர் அவன் மீது கிட்டத்தட்ட ஐந்து ஆறு வழக்குகள் இருக்கிறது. அதாவது திருட்டு, கொலைவெறி தாக்குதல், இது போன்ற வழக்குகள் எல்லாம் அவன் மீது இருக்கிறது. தேடப்பட்ட குற்றவாளி அவன். ஆனாலும் காவல்துறை அவனை கண்டுகொள்ளாமல் அப்படியே விட்டுவிட்ட காரணத்தால் தான் இந்த அளவுக்கு அவனுக்கு துணிச்சல் வந்து பெட்ரோல் ஊத்தி கொளுத்துகின்ற ஒரு மனநிலைக்கு வந்ததற்கு காரணமே காவல்துறையும் தமிழக அரசும் தான் காரணம் இதற்கு.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.